The Impact நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மோகனப்பிரியா. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு இந்த கல்வி விருது விழா அப்படிங்கிற ஒரு நிகழ்வுல நம்ம பல விஷயங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுல உள்ள வரும்போது தலைவா சாங்கு நடந்து வந்ததா இருக்கட்டும், இல்ல பேச போறதுக்கு முன்னாடி நான் ரெடி தான் வரவா அப்படிங்கிற ஒரு பின்னணி இசைக்கு முன்னாடி அவரு மேடை ஏறி பேசினதா இருக்கட்டும், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, சில விஷயங்கள் வந்து திரைப்படங்கள் பாடங்கள் மூலியமாக இது காமிக்கிறதுங்கிறது தமிழ் கலாச்சாரத்துல தமிழ் சினிமாவில் இதில் நடந்துகிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். என்னன்னா சில நடிகர்கள் வந்து வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராம சில பேர் பாட்டு எழுதிட்டு இருந்தாங்க. நாங்கள் தலைவர் ஏற்கனவே சொல்லிட்டார், நான் தமிழக வெற்றி கழக ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டாரு. நாங்க பதிவுக்கும் கொடுத்துட்டோம், பதிவுக்கான வேலைகளும் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். நீங்க அதை தாண்டி நான் வந்து உற்று நோக்கிய விஷயம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள வந்த உடனே நேரா அவர் மேடைக்கு போகல. நீங்க வந்து அவரை பாதுகாப்பதற்கான பாதுகாவலர்கள் இருந்தார்கள். ஏன்னா போன வாட்டி எல்லாம் பார்த்தோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மேடைக்கு வர்றதுக்குள்ளேயே ஒரு கார் உள்ளே நுழைறதுக்குள்ளேயே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நீங்க போக்குவரத்துல நிறைய சிக்கல்கள்லாம் மாடிச்சுங்கிறதுனால ரொம்ப தெளிவாக என்ன பட்டாரு, இந்த வாட்டி நான் விடிகாலையிலே போய் அங்க போய் ரீச் ஆயிடுறேன், நான் போய் மாணவர்கள் வர்றதுக்கு முன்னாடி நான் போயிடுறேன் அப்படிங்கிற ஒரு நல்ல முடிவு எடுத்தாரு. அதுக்கு பேர் பாதுகாவலர்கள் அவர் சூழ்ந்திருந்தால் கூட அவர் இன்னும் சொல்லப்போனா பாதுகாவலர்கள் கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. வந்து அவர் மேடைக்கு போறான்னு போகும்போது இவர் ரிவர்ஸ் எடுத்து இங்கிட்டு போயிட்டாரு. டக்கு டக்குன்னு ஓடுறாங்க. என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, எல்லா மாணவர்களையும் போய் எல்லா தரப்பு அங்க எல்லா எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் போறாரு. அந்த மாணவர்களை போய் சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு அவங்கள்ட்ட போய் கொஞ்ச நேரம் பேசுறாரு, 2 நிமிஷம் உட்கார்றாரு. அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும்னு நான் நம்புறேன். மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா நீங்க இது வந்து இப்ப ஆடியோ லான்ச்ல கூட பார்க்கும் பொழுது, நான் போயிருக்கேன் 2-3 ஆடியோ லான்ச் அவருடைய சினிமாக்கு போகும் பொழுது எல்லா ரசிகர்களையும் போய் சந்திப்பார். நீங்க நெஹ்ரு ஸ்டேடியம் நடந்துச்சுன்னா அந்த மேல ஒரு மேல் ஸ்டேஜ்ல இருப்பாங்க, சைட்ல இருப்பாங்க, இந்த பக்கம் இருப்பாங்க, எல்லாரோடையும் போவார், எல்லாரோடையும் சில பேர் கை குலுக்குவார், எல்லாருக்கும் வணக்கம் வைப்பாரு. அதற்கு பிறகுதான் ஸ்டேஜுக்கு கீழே வந்து அவர் முதல் வரிசையில உட்காருவார் அப்படிங்கிற பாருங்க. அவருடைய அன்பு என்பது அது மாணவர்கள் மீதான அன்பாக இருக்கலாம், இல்ல வந்து தன்னுடைய ரசிகர்கள் மீதான அன்பா இருக்கலாம், மக்கள் மீதான அன்பாக இருக்கலாம். அந்த அன்பை தொடர்ச்சியா செலுத்திக்கிட்டே வரார். எல்லா தருணங்களையும் தொடர்ச்சியா காமிச்சிட்டே வரார். அதுதான் எனக்கு ரொம்ப பிடித்த விஷயமா இருந்தது. கடைசியாக மாணவர் சின்னதுரை பக்கத்துல உட்கார்ந்ததன் மூலியமா கூட ஒரு நல்ல மெசேஜ இந்த சமூக தமிழ் சமூகத்துக்கு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கிறேன். நீங்க வந்து எந்த மாணவன் ஜாதி வரியால வெட்டப்பட்டு அவர் வந்து படித்த அந்த மாணவர் கஷ்டப்பட்டு படிப்பு முக்கியம் அப்படிங்கறது சமுதாயத்துக்கு சின்னதுரை ஒரு பெரிய மெசேஜ் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு எங்களோட தலைவர் வந்து அவர் பக்கத்துல உட்கார்வதும் அவரை அங்கீகரிப்பதன் மூலியமாக வேறொரு செய்தியை தமிழ் சமூகத்துக்கு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கிறேன். ரொம்ப நெகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. இந்த பாடல்கள்லாம் தாண்டி அங்கே செய்த மற்ற விஷயங்கள் அந்த மொழி தான் எனக்கு ரொம்ப பிடித்தது நான் பார்த்தேன்.
இப்ப போன ஆண்டு இதே கல்வி விருதுல அம்பேத்கர், காமராஜர் இவங்கள மாதிரியான அரசியல் தலைவர்கள், சட்ட மேதைகளை படிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு முதல் முறையா கட்சி தொடங்கி ஒரு அரசியல் தலைவரா, ஒரு அரசியல் கட்சியோட தலைவரா வந்து vijay இருக்கும் பொழுது பின்னாடி பேனர்ல நம்மளுடைய திருவள்ளுவரோட படத்தை பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் எதற்கான குறியீடா இருக்கு?
குறியீடுங்கிறது கிடையாது. இன்னைக்கு அவர் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்பேத்கரை படி, காமராஜரை படி, பெரியாரை படிங்கிற சொல்லியிருந்தார். இன்னைக்கு வந்து திருக்குறள் என்பது உலக பொதுமையாக இருக்கிறது. நீங்க நான் தொடர்ச்சியாக எனக்கு சில வாட்ஸ்அப் குரூப்ல தினம் தினம் திருக்குறள் ஒருத்தர் அமிச்சிட்டே இருப்பாங்க. அது எல்லா குறள்களும் அமிச்சிட்டே இருப்பாங்க. நீங்க திருக்குறள்ல சொல்லப்பட்ட விஷயங்களை தாண்டி வேறு எதிலாவது இவ்வளவு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குமா அப்படிங்கிறது ஆச்சரியம். தினம் தினம் என்னை ஆச்சரியப்படுத்தும் விஷயமாக, பலரையும் ஆச்சரியப்படுத்தும் விஷயமாக திருக்குறள் இருக்கு. நான் வந்து இப்ப கடைசியாக வந்து இந்த இன்பத்து பாடலுக்கான குறள்கள் நிறைய வந்துட்டே இருக்கு. ரெண்டு வரியில திருக்குறள் இவ்வளவு அழகான காதல் கவிதைகளை எவ்வளவு சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, பிரிவு குறித்து பேசியிருக்காரு பார்க்கும்பொழுது, நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் வந்து என்னோட நிகழ்ச்சியை பகிர்ந்துக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எல்லாவற்றுக்கும் மரத்த போல ஒரு அரசன் எவ்வாறு அந்த ஆட்சி புரிய வேண்டும் என்பதில் இருக்கட்டும், ஒரு பொதுமக்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் இருக்கட்டும், நீங்க கல்லு உண்ணாமல் எப்படி இருக்க வேண்டும் என்பதாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுக்கும் திருக்குறள் மாதிரியான ஒரு உலக பொதுமறையான நூல் எங்கேயுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. எல்லாவற்றிலும் ஒரு செய்தி இருக்கிறது. இன்னைக்கு வந்து அவர் சொல்லும் பொழுது கூடுதலா அவர் சொன்னார், நீங்க வந்து போன வாட்டி இந்த தலைவர்களை படிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னா, இந்த முறை அவர் மிக தெளிவாக அவர் சொன்ன விஷயம் செய்தித்தாள்களை படிங்க. ஏன்னா நான் வந்து நிறைய வந்து டிராவல் பண்ணிருக்கேன். நான் வந்து தமிழ்நாடு முழுக்க டிராவல் பண்ணும்போது இப்ப ரொம்ப எனக்கு வந்து ஒரு ஒரு நெருடலான விஷயமாக இருந்தது. நான் மாணவர்கள், குறிப்பாக மாணவர்களிடம் சந்திக்கும் பொழுது, பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் பேசும் பொழுது, எத்தனை பேர் வீட்டை பேப்பர் வாங்குறீங்கன்னு கேள்வி எழுப்புறேன். ஒருத்தர் கூட கை தூக்கல. பேப்பருங்கிறது ஏதோ மியூசியத்துல அருங்காட்சியக பொருள் போல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க இன்னும் நிறைய பேர். அப்படி அந்த அளவுக்கு மாறிவிட்டது. ஒரு காலத்துல போனீங்கன்னா, எங்க வீட்டுல நான் தினத்தந்தி படிப்பேன், எங்க வீட்டுல நான் தினகரன் படிப்பேன், எங்க வீட்டுல நான் வந்து தினமணி படிப்பேன் இருந்த காலம் போய் இன்னைக்கு யார் வீட்லையும் சில பேர் இங்கிலீஷ் பேப்பர் படிப்பாங்க, அதெல்லாம் நடக்கிற காலம் போய் பேப்பர் அப்படின்னா என்னன்னு கேட்கின்ற அளவிற்கு இன்னைக்கு மாணவர்கள் மாறி இருக்கிறார்கள். நீங்க ஒரு பக்கம் சோசியல் மீடியா பாக்குறாங்க, சமூக ஊடகங்களை தொடர்ச்சியா அதை நேரம் செலவழிக்கிறாங்கிறத தாண்டி ஒரு தீவிரமான வாசிப்பு என்பதை இந்த தமிழ் சமூகத்தில் குறைந்து வருகிறதோ அப்படிங்கிற ஒரு யோசனை இருந்தது. அதை அவர் சரி அட்ரஸ் பண்ணிருக்காருன்னு பாக்குறேன். படிங்க, அதோட சேர்த்து நீங்க நிறைய பேரு பேசுகிற விஷயங்கள் அதையும் பாருங்க. எது சரி எது தவறுங்கிறதை பாருங்க. ஏன்னா அதுலேயே சில சிக்கல்கள் இருக்குது. ஊடகத்துல எல்லா ஊடகங்களும் மக்களுக்காக ஒரு களத்துல இருக்கிறாங்களா, ஒரு எதிர்கட்சியோட குரலை பதிவு செய்யறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. சில நேரங்கள் ஊடகங்கள் யாருக்காக வேலை செய்யறாங்க, அவர்கள் சில கட்டாயங்கள் இருக்கிறது. நீங்க அரசாங்கம் என்ன கொடுக்கிறதோ விளம்பரம் முன்னாடி கிடைக்காம போயிடுங்கிற சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி மக்களுக்கான ஊடகங்களாக இருக்கிறார்களா அப்படிங்கிறது பெரிய கேள்வியாகவும் இருக்கிறது. அதனாலதான் சொல்றார், ஒரு பேப்பர்ல வந்து ஒரு செய்தி முதல் பக்கத்தில் வருகிறது, இன்னொரு பேப்பர்ல அந்த செய்தி வரவே இல்லை அப்படின்னா நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த செய்தி முதல் பக்கத்தில் வருகிறது, ஏன் இந்த பேப்பர்ல செய்தி வரவே இல்லை, எது சரி எது தவறு என்பதை நீங்கள் பல செய்தித்தாள்களை படிப்பதன் மூலியமாகவும் பல தளங்களை படிப்பதன் மூலியமாக மட்டும்தான் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதை நோக்கி பண்ணுங்க. அவர் சொல்றது, நீங்களும் அரசியல்ல இருக்கீங்க, எல்லாருமே அரசியல்ல இருக்கும். ஒரு மாணவர் அரசியல்ங்கிறது அவர் பார்க்கிறது இந்த விஷயங்களை சரியாக நீங்கள் தேர்ந்தெடுத்து படிங்க. நான் சொல்றேன், பெரியார் தானே சொன்னாரு, நீ வந்து என்ன நம்பவே நம்பாத, நீ படி, நீ புரிஞ்சுக்கோ, நீ உனக்கு எது சரின்னு பட்டதோ அதை எடுத்துக்கோ அப்படிங்கிற சொன்னார். அதுதான் அவர் வந்து இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா மக்களுக்கு மாணவர்களுக்கு புரியுற மாதிரி நம்ம மொழியில பேசியிருக்காரு அப்படிங்கிற நான் பாக்குறேன்.
நம்ம பார்த்த மாதிரி இப்ப கல்வி விருது நாள் அப்படிங்கறது வந்து மாணவர்களுக்கான ஒரு அறிவுரை வழங்கக்கூடிய நேரமா இருந்துச்சு. இங்க அரசியல் பேசாம இருந்திருக்கலாம். அப்படி பேசும்போது அந்த போதை பழக்கத்தை மட்டுமே அவர் தொட்டு பேசியிருந்தாரு. போதை பழக்கம் வந்து உங்களோட அடையாளத்தோட எடுங்க, உங்க நண்பர்கள் வந்து ஏதாவது தவறான வழிக்கு போனா நீங்க மீட்டெடுங்க, அந்த மாதிரி குறிப்பிட்டிருந்தாரு. நீட் அப்படிங்கிறது மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கு, தேசிய அளவுல பேசப்படக்கூடிய பிரச்சனையா இருக்கு. நீட்டை பத்தி அவர் ஏன் பேசல? ஏன்னா இந்த மேடை கல்விக்கான மேடை, எத்தனையோ மருத்துவ கனவுள்ள மாணவர்களுக்கு பேச வேண்டிய ஒரு தலைப்பா நீட் இருந்திருக்கும். ஏன் அவர் பேசல?
முதல்ல இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது தமிழகத்தில் இன்றைய தலையாய பிரச்சனை என்று கேட்டால் ஆம் என்று நான் சொல்லுவேன். நம்ம எல்லாருமே சொல்லுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பேசும் பொழுது ஒரு அப்பாவாக, முதல்ல ஒரு அப்பாவாக, அதற்கு பிறகு அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராகவும் எனக்கு பெரிய ஒரு மோசமான சித்திரத்தை இங்க கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா இன்னைக்கு பிரச்சனையாக இருக்கிறது. நீங்க இது நீக்கமற நிறைஞ்சிருக்கு. நீங்க ஒரு ஃபார்ம் ஆஃப் ட்ரக் மட்டும் தான் இருக்கா? பல ஃபார்ம்ஸ்ல இருக்கு. ஒரு கஞ்சா இருக்கு, மெத்து இருக்கு, நீங்க வந்து ஊசி போட்டுக்கிறாங்க, கூல் லிப்புன்னு அந்த மாத்திரையை அந்த மிட்டாய் எடுத்துக்கிறாங்க, சாக்லேட்ல கலந்து சில பேர் விற்கிறாங்க, இது ஆபரேஷன் தியேட்டர்ல பயன்படுத்துகின்ற மாத்திரையை வந்து போதையாக மாத்திக்கிட்டு இருக்காங்க, கொக்கைன் இருக்கு, ஹெராயின் இருக்கு, இப்படி பல வடிவங்கள்ல வந்துட்டு இருக்கு. இன்னொன்னு, இது ஒரு தரப்பு மட்டும் தான் சேர்ந்திருக்கா? இல்ல, எல்லா தரப்புலையும் போயிருக்கு. பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள், பணக்காரர்களாக இருப்பவர்கள், எல்லா தரப்புலையும் இருக்கு. சரி, ஒரு வயசு மட்டும் தான் குறி வச்சிருக்கா? இல்ல, எல்லா வயசையும் குறி வச்சிருக்கு. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், கல்லூரி மாணவிகள், இப்படின்னு எல்லாவற்றையும் இன்னைக்கு குறி வச்சு இந்த போதைங்கிறது தீவிரமா பரவி இருக்கு. மெடிக்கல் ஷாப்ல போய் நான் ஊசி வாங்கிட்டு போட்டுக்குவேன்னு சொல்றோம் அப்படிங்கிற அளவிற்கு மிக முக்கியமான பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இதுல கூட அவரு நான் எதிர்பார்த்தது இன்னைக்கு இது வந்து ஒரு கல்வி மேடையாக இல்லாமல் ஒரு அரசியல் மேடையாக, ஒரு மாநாட்டு மேடையாக இருந்தால் கண்டிப்பாக இது தீவிரமான கேள்விகளை இந்த அரசாங்கம் எப்படியெல்லாம் தோல்வியுற்றதுங்கிறதை தோலுரித்து காட்டியிருப்பார். அவர் வந்து இல்ல, இது வந்து அதற்கான மேடை அல்ல, இது அரசியல் பேச வேண்டிய மேடை அல்ல, தமிழக அரசாங்கம் சரியா நடந்துக்காம இருந்தாலும் நீங்க உங்களை நீங்க பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற முக்கியமான செய்தியை சொல்லியிருக்காரு. இதை தாண்டி நான் வந்து எங்க தலைவர் மட்டுமல்லாமல் எல்லா பிரபலங்களும், அது திரைப்பிரபலங்கள், தொழில்துறை சார்ந்த பிரபலங்கள், எல்லா துறையில இருக்க பிரபலங்களும் இது குறித்து தீவிரமாக பேச வேண்டிய அவசியம் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து உச்ச நிலையில இருக்கிறாங்க எல்லோருமே பேச வேண்டிய சமுதாயத்துல ஒரு சீர்கெட்டு கிடக்கு. அது வந்து அது ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கலாம், இல்ல வந்து சூர்யா அவர்களாக இருக்கலாம், திரையில சேர்ந்து சொல்றேன், இல்ல ஒரு பெரிய அணு விஞ்ஞானிகளா இருக்கலாம், அவர் சிவனாக இருக்கலாம், இல்ல யாராக இருந்தாலும் சரி, எல்லோருமே தொடர்ச்சியாக இதை அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு அவசியம், ஒரு கூட்டு முயற்சி இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படிங்கிற பார்க்க. அதுக்கடுத்தா நீங்க கேட்டீங்க, ஏன் நீட் குறித்து அவர் பேசல, நீட் குறித்து உங்க நிலைப்பாடு என்ன? என்னைக்கு வந்து தங்கை அனிதா வீட்டிற்கு அவர் போயிட்டு எந்த விதமான விளம்பரமும் இல்லாமல் இந்த குடும்பத்திற்கு நம்ம போகணும், நம்மளுடைய ஆறுதலை சொல்லணும் அப்படின்னு அவர் பங்கெடுத்துக்கிட்டாரோ அன்னைக்கே எங்களோட நீட் நிலைப்பாடு என்னங்கிறது உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும். நீங்கள் சமூகத்தில் ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள் யாருமே இன்னைக்கு டாக்டர் ஆக முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள் என்ற கொடூரத்தை அவர் அன்னைக்கு வெளிக்காமிச்சிட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறேன். அதாவது என்ன ஒரு பெரிய வித்தியாசம் அப்படின்னா, நீங்க வந்து ஃபெயில் ஆயிட்டோம், இல்ல வந்து மார்க் ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற சில மாணவர்களும் தவறான முடிவு எடுத்து சில தற்கொலை பண்ணிக்குவாங்கன்னு பார்த்திருக்கோம். நான் ஜெயிச்சிட்டேன், நான் என்னுடைய மாவட்டத்துல என்னோட மாநிலத்துல நான் முதல் மதிப்பெண்கள் எடுத்திருக்கேன், இந்த மார்க்ஸை வச்சு என்னால டாக்டர் ஆக முடியும் அப்படிங்கிற அந்த கனவுகளை சிதைக்கும் விஷயமாக நீட் இருக்கிறதுங்கிறத அவர் அன்னைக்கே போய் அவர்களை பார்த்தது மூலம் பதிவு செய்து விட்டார். அதனால தனியா நீட்டு குறித்தான் பேசணும், நீட்டு குறித்தான் பேசணும்னு கேட்டீங்கன்னா, நீட்டு மட்டுமல்லாமல் இன்னைக்கு கல்வி சார்ந்த பல பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து மாநில கல்விக் கொள்கை எழுதுவோம்னு சொல்லி எத்தனை வருஷம், 3 வருஷம் இருக்குமா? மாநிலத்திற்காக ஒரு கல்விக் கொள்கை ஏற்படுத்துன்னு சொன்னாங்களா? அதுல ஜவஹர் நேசன் வெளியே வந்தாரா? இன்னைக்கு வரைக்கும் ஏன் வெளியே அவருக்கு வந்து ஒரு காட்டமா பேட்டி கொடுத்தாரா? இன்னைக்கு வரைக்கும் மாநில கல்விக் கொள்கை என்ன நடந்திருக்கு, இதற்கான அமைக்கப்பட்ட குழு எவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க, அந்த குழு வந்து அரசாங்கத்துல அதை ஒப்படைச்சிட்டாங்களா? அப்ப மாநிலத்திற்கான கல்வி, நீங்க ஒரு பக்கம் பிரபலமா பேசுறீங்க, மத்திய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நல்ல விஷயம், ஏற்றுக்காதீங்க. மாநிலத்துக்கான கல்விக் கொள்கை எழுதுவே நீங்களே, அந்த கல்விக் கொள்கை என்னாச்சு? இந்த மாதிரி 1000 விஷயம் கல்வி சார்ந்த விஷயங்கள் மட்டுமே சொல்றேன். நீங்க வந்து மாநில பட்டியலை கொண்டு வரணும், மாநில பட்டியலை கொண்டு வரணும்னு சொல்லி எவ்வளவு தீவிரமாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டீர்கள். இன்னைக்கு நீங்க வந்து போய் ஒரு அரசாங்கம் ஒரு அன்ஸ்டேபிள் கவர்மெண்டா இருக்கும் பொழுது நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு அவங்க மாநில உரிமைகள் பேசுறவர்கள் தானே, போய் ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க வேண்டியது, முதலமைச்சர் சந்திக்க வேண்டியதானே, மாநில பட்டியலை வெளியே கொண்டு வர சரியான நேரம் இதுதான், வாங்க நீங்க எல்லாம் எங்களுக்கு உதவணும். நான் சொல்றேன், நான் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க ஏற்கனவே ஒரு சமூக நீதிக்கான கூட்டமைப்பு ஒண்ணு ஆரம்பிச்சீங்கல்ல, அந்த கூட்டமைப்புல இவங்களை உள்ள கொண்டு வாங்க. இது வந்து அரசியல் கிடையாதுங்க, இது வந்து சமூக நீதிக்கான ஒரு கூட்டமைப்புன்னு சொல்லுங்க. அந்த கூட்டமைப்பின் மூலியமாக மாநில பட்டியலை கொண்டு வாங்க. இதெல்லாம் ஏன் செய்யாம இருக்கீங்க? அப்போ இந்த கல்வி குறித்து பேச வேண்டிய விஷயங்களை நீங்க நீட்டு மட்டும் சுருக்க சுருக்க வேண்டாம் நான் சொல்றேன். பல விஷயங்கள் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் பேசும் மேடையாக எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு இருக்கும். வெகு விரைவில் நடக்கப் போகின்றது. அந்த மாநாட்டில் நீங்க எதிர்பார்க்கின்ற விஷயங்கள், அதற்கு பிறகு தொடர்ச்சியாக ஒவ்வொரு விஷயத்திற்கும் நிலைப்பாடுகள் என்பதெல்லாம் நடக்கப் போகிறது. அது எல்லாத்தையுமே நீங்க பாப்பீங்க. அப்ப நீங்க கேள்வி கேட்பீங்க, நாங்க வந்து கல்விக் கொள்கை குறித்து பேசுகிறோம், எங்களுடைய கல்விக் கொள்கை என்பது இதுதான், இதுல வந்து இதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க, இது ஏன் மிஸ் பண்ணீங்க, இது யாருக்காவது ஆதரவா நீங்க சொல்றீங்களா, இல்ல யாருக்கா எதிர்ப்பா சொல்றீங்களான்னா நிச்சயமாக அதற்கு நாங்க பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே வந்து உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்கள், பொறியாளர்கள்னு நிறைய பேர்த்த வந்து தமிழகம் பாத்துருச்சு. ஆனா நல்ல தலைவர்கள் அப்படிங்கிறவங்க கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி வந்து தலைவர்னு சொன்னது அரசியல்ல மட்டும் கிடையாது, நல்ல துறைகள்ல அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ரொம்ப அவசியமான ஒன்றுதான். நீங்க சொல்றீங்க நல்ல மருத்துவர்கள் நல்ல பொறியாளர்களை உருவாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்ம பார்க்கும் விஞ்ஞானிகளும் சில பேர் வரும்போது தமிழர்கள்லாம் வருகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா இன்னும் நிறைய பேர் பல டாப் பொசிஷன்ஸ்க்கு போகணுங்கிறது நம்மளோட ஆசையா இருக்கு. ஒண்ணு, நம்ம ஒலிம்பிக்ஸ்ல தமிழ்நாடு வந்து எப்போ தங்கம் வாங்குச்சு, எத்தனை நம்ம ட்ராக் ஈவெண்ட்ஸ் நிறைய ஏசியன் ஈவெண்ட்ஸ் நல்லா பண்றாங்க, நேஷனல் லெவல் ஈவெண்ட்ஸ்ல பண்றாங்க. ஒலிம்பிக்னு போகும்பொழுது எத்தனை பேரை உருவாக்கிருக்கோம். பேட்மிண்டன்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆந்திரால இருந்து நிறைய பேர் போறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒவ்வொரு இப்போ ரெஸ்லிங்னு பாத்தீங்கன்னா ஹரியானால இருந்து பஞ்சாப்ல இருந்து நிறைய பேர் பரிசு வாங்குறத பாக்குறோம். இப்ப நமக்கான நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி சில விளையாட்டுகள்ல நம்ம வீர விளையாட்டுகள்ல நம்ம நல்லா பங்கெடுக்கக்கூடிய இது இருக்கு. ஆனா நம்மளால இப்ப ட்ராக் ஈவெண்ட்ஸ்ல நிறைய பேர் போறாங்க, ஆனா வந்து நம்மளால ஜெயிக்க முடியலங்கிற பாக்குறோம். நமக்கு நிறைய அணிகள் இருக்கு, அந்த அணிகள் எல்லாம் தலை சிறந்து விளங்குதாங்கிறது இல்ல. அப்போ எல்லா துறைகளிலும் நாம் சிறந்து விளங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்க எல்லாவற்றிலுமே வந்து சிறந்து விளங்கினா இந்த மேடை என்பது நீங்க இங்க வந்திருக்கிறவங்க எல்லாமே டாப்பர்ஸ், 10வதுலயும் 12வதுலயும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வந்திருக்கிறவர்கள். இவர்கள் எல்லோருக்குமே அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. நல்லா படிக்க முடியும். படிப்பதன் மூலியமாக ஒவ்வொரு துறையிலும், அது எந்த துறை, விஞ்ஞான துறையில சூஸ் பண்றாங்களா, விஞ்ஞானியாகணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல மருத்துவத்துறை சூஸ் பண்றாங்களா, இல்ல கட்டிடத்துறை சூஸ் பண்றாங்களா, எல்லா துறைகளிலும் நீங்க வந்து டாப்ல போக வேண்டிய ஒரு இது இருக்கு. அதனால நிச்சயமா போகலாம். அதுல கூடுதலா சொல்றது, அரசியலையும் ஒரு துறையாக பாருங்கள். அரசியல பல நேரங்கள்ல இப்போ நீங்க ஒண்ணுல ஒரு இடத்துல பேசிட்டு இருந்தோம்னா நீங்க பாலிடிக்ஸ் பேசாதீங்க, இதுல நீங்க பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க. அதுல எதுல பாலிடிக்ஸ் இல்ல? பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் எல்லாத்துலயும் பாலிடிக்ஸ் இருக்கதான் செய்யுது. ஒரு பிறப்பு சான்றிதழை நீங்க வாங்குறீங்களா வாங்கலையா, நீங்க வந்து அதுக்கு லஞ்சம் கொடுக்குறீங்களா கொடுக்குறீங்களாங்கிறதுல இருந்து இறப்பு சான்றிதழுக்கு லஞ்சம் கொடுக்கலாம் இருக்கிற வரைக்கும் எல்லாத்துலயும் அரசியல் கலந்தார். அரசியலோடு நீங்க எப்படி விலகி போக முடியும்? அப்படி இருக்கும் பொழுது அரசியலையும் ஒரு துறையாக பாருங்கள். அதிலையும் வாங்க, அதுலயும் நல்லவர்கள் தேவைப்படுகிறார்கள் இல்லையா? ஒவ்வொரு இடம் இப்ப என்ன சொல்றாங்க, பிசினஸ், இது பிசினஸா பாக்குறீங்க, பிசினஸா பாக்குறீங்க, இது வந்து பிசினஸ் பண்றதுக்கு வராங்க இல்ல, அதை வந்து ஒழிக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறது? அதை செய்ய வேண்டிய அவசியம் நம்மகிட்ட தான் இருக்கு. அப்ப அதையும் ஒரு துறையாக பாருங்கள், அதற்கும் நீங்க உள்ளே வாருங்கள் அப்படிங்கிற சொல்றார். அதுல மிக முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது, நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்க எல்லோருமே அரசியல் பங்கெடுக்க செய்ய வேண்டியது என்பது எது சரி எது தவறு என்பதை நீங்கள் பார்த்து பேசி நீங்கள் படித்து கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கறது அவருடைய செய்தி.
நீங்க சொன்ன மாதிரி சோசியல் மீடியா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இன்னைக்கு நிறைய விஷயம், ஒருத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களா ஆக்கிறாங்க, கெட்டவங்களா நல்லவங்க ஆக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த குறிப்பிட்டிருந்தாரு. இத வந்து எதை வந்து போக்கஸ் பண்ணி இந்த விஷயத்த அவர் சொல்லியிருந்தாரு?
இல்லைங்க, இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அஜெண்டா டிரிவனா தான் பல பேர் செயல்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இன்னைக்கு ஒண்ணுல இப்போ பாஜகவே எடுத்துக்கலாமே. பாஜக வந்து தமிழ்நாட்டுல ஒரு விஷயம் நடக்கும்போது கொதித்து எழுறாங்க, ஆனா மணிப்பூர் குறித்து பேச மறுக்கிறாங்க. ஒண்ணுல பாண்டிச்சேரியில வந்து எங்களோட தலைவர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அந்த பாலியல் குற்றம் நடக்கும்போது ஒரு அறிக்கை கொடுத்தார். அண்ணாமலை அவர்கள் தெரிஞ்சு பேசவே இல்லை. ஏன் பேசல? ஏன் அந்த பாலியல் குற்றச்சாட்டு கண்ணுக்கு படவே இல்லையா? ஏன் படலைன்னா வந்து அங்க எங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்குதுங்க, நான் பேச மாட்டேன். மணிப்பூருக்கு பேசுவீங்களா? பேச மாட்டேன். இதே மாதிரிதான் திமுகவும் தங்களுக்கு சாதகமான எந்த விஷயங்கள் இருக்கோ அதை மட்டும் பேசலாம், தமக்கு தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்திடலாம். அதிமுக எல்லா கட்சிகளும் இதை செய்து கொண்டே தான் இருக்கிறாங்க. அதை வந்து சோசியல் மீடியால அவங்க பண்றாங்க. நீங்க வந்து இது இது இதை பத்தி பேசினா போதும், இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு நரேட்டிவ் செட் பண்ணா போதும். நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு செட் பண்றது தேவை. ஓ, இது தலைவர் வளர்க்கிறாரா? ஓ, கள்ளக்குறிச்சிக்கு தலைவர் போயிட்டு வந்தாரா? அப்ப கள்ளக்குறிச்சியை போன தலைவரை வீழ்த்துவதற்கு நாம் என்னென்ன ஆயுதங்கள்லாம் எடுக்கலாம், அந்த ஆயுதங்கள்லாம் எடுங்க, இந்த அஜெண்டாவை மாத்துங்க, நீங்க மடைமாற்றுவதற்கான வேலைகளை பாருங்கள் போன்ற விஷயங்களை சோசியல் மீடியால செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதுவும் ஒரு தலைவர் வருவாரு, எலக்டோரல் பாலிடிக்ஸ் நமக்கு த்ரெட்டா மாறுவாரு, இவர் மிகப்பெரிய ஒரு த்ரெட்டா மாறுவார் அப்படின்னு இவங்க உணர்ந்தாங்கன்னா உடனடியாக அவரை வீழ்த்துவதற்கான ஆயுதங்களாக அது வந்து அவர் பொது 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 பிரச்சனைகளுக்கு என்ன பேசியிருக்கிறார், தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுவது, அவருடைய எல்லா விஷயங்களையும் செய்யும் ஒரு மோசமான இடமாக இந்த தளம் மாறிவிட்டது. அப்ப எது சரி எது தவறு என்பது 1000 வீடியோஸ் பாக்குறோம். இன்னைக்கு சோசியல் மீடியால வந்து ஒரு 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 பிரச்சனை குறித்து ஒருத்தர் ஒரு மாதிரி பேசுறாரு, ஒருத்தர் ஒரு மாதிரி பேசுறாரு. எது சரி எது தவறு என்பதை நாம் பார்த்து நம்முடைய பகுத்தறிவின் மூலியமாகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அவர் சொல்றார்.
அடுத்து நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இப்ப அவர் வந்ததும் வந்துட்டு மேடைக்கு போகாம நேரா மக்கள் கிட்டையும் மாணவர்கிட்டையும் போய் அமர்ந்ததை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. திரையில மட்டுமே இந்த மாதிரியான விஷயங்கள் இது வரைக்கும் மக்களுக்கு பழக்கப்பட்டிருக்கிற நேரத்துல தரையில ஒரு அரசியல் தலைவரா இது எப்படி சாத்தியமாகும்னு அவர் நினைக்கிறார்?
இல்லைங்க, நீங்க ஒரு தலைவருக்கான அழகு என்பது நாம் பார்க்கிறது அவர் வந்து மக்களால் எளிதாக அணுகக்கூடிய தலைவராக இருக்கிறாரா அப்படிங்கிறது. நான் சொல்றது எல்லா நேரங்களிலும் அணுகக்கூடிய தலைவராக அவர் இருக்கிறாரா என்று கேட்டால், அவர் நம்ம பார்த்தோம் இதற்கு முன்னாடி ஒரு நிவாரண உதவி போன வருஷம் கல்வி விழால பார்த்தோம், இன்னைக்கு இப்ப நடந்துட்டு இருக்க கல்வி விழாவை பார்க்கிறோம். எல்லா பசங்களுமே வந்து நீங்க கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம அந்த பசங்க என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அதாவே மாறிடுவார் அவர். நிவாரண உதவிகள் கொடுக்க வரும்பொழுது ஒரு அம்மா வந்தாங்க, அவர் முத்த வைக்கணும்னு நினைச்சாங்க. அவர் வந்து இன்னொரு பெண் வந்தாங்க, எனக்கு செல்ஃபி எடுத்தா போதும், எனக்கு வந்து நிவாரண உதவியே வேணாம்னு சொல்லிட்டு போனவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. அவர்களுக்கு அதுவே பொதுவானதாக இருக்கிறது. அப்போ ஒரு அணுகக்கூடிய தலைவராகத்தான் இவர் தொடர்ச்சியா இருந்துட்டு இருக்கார். அந்த ரசிகர்கள் மத்தியிலாக இருக்கலாம். என்னன்னா சில நேரங்கள்ல சில ரசிகர்கள் ரொம்ப அதீதமா மாறிடுறாங்க. நம்ம பார்க்கலாம், சில ஒரு துன்பமான நிகழ்வுல விஜயகாந்த் அவரோட இறப்பு நிகழ்வு நடந்துச்சு. அதுல வந்து ஒருத்தர் அஞ்சலி செலுத்த போயிட்டு வராரு, அதை பாக்குறோம். உடனே அந்த அந்த இடமே வேற ஒரு சூழலுக்கு மாறிடுச்சு. போட்டோ எடுக்கிறாங்க, கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க, அவர் கண்ணத்தை ஒருத்தர் பிச்சு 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 தின்னுகிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள். கேரளா போறாரு, கேரளா போகும்பொழுது கடுமையான கூட்டம் வருகிறது. இப்ப தமிழ்நாட்டிலேயே நீங்க ஓட்டு போட வந்து பார்த்தோம் எவ்வளவு கூட்டம் வந்தது. அவர் வந்து உள்ள விடா முடியாத அளவுக்கு ஒரு ரசிக மனப்பான்மைங்கிற சில நேரங்கள்ல அது கொஞ்சம் வேற மாதிரி மாறிடுது. அப்ப அது வந்து இருக்கிற காரணத்தினால சில நேரங்கள்ல இவர் அணுகக்கூடியவராக இருப்பார், அணுகக்கூடிய கூட இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இல்லை. நான் அவர் என்றுமே தன் மக்களால் அணுகக்கூடிய தலைவராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். எப்பயுமே நான் வந்து ஒரு அக்சசபிள் லீடர் தான். அதை மக்கள்கிட்ட போய் அவர் தொடர்ச்சியா காமிச்சிட்டே தான் இருக்காரு. அவர் வந்து ஒவ்வொரு முறையும் அது நிவாரண உதவியாக இருக்கலாம், இல்ல கல்வி விழாவாக இருக்கலாம், நாளை நடக்கப் போகின்ற பெரும் மக்கள் சந்திப்பாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் அவர்கிட்ட நம்ம பேச முடியும், அவர்கிட்ட நம்ம வந்து நம்மளோட குறைகளை சொல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவர் தொடர்ச்சியா விதைத்துக் கொண்டே இருக்கிறார்.
இது அரசியல் மேடை இல்ல அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க, முன்னாடியே குறிப்பிட்டிருந்தீங்க. ஆனா ஒரு விமர்சனத்தை வந்து வச்சாரு, அதாவது பொய்யான அரசியல் கட்சிகளுடைய வாக்குறுதிகளை நம்ப கூடாது, எது கரெக்டா அப்படின்னு உங்களோட பார்வையை வந்து கொஞ்சம் விசாலப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை எப்படி பார்க்கலாம்?
இல்லைங்க, அதான் சொல்றேன். அதாவது நான் சொல்றது இது வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் மேடை இல்ல. நான் சொல்றது நீங்க இது ஒரு மாநாட்டுல பேச வேண்டிய பேச்சு அந்த மாதிரி நீங்க எதிர்பார்த்து போயிருந்தீங்கன்னா அது இல்லைன்னு சொல்லி சொல்றேன். அதுல மாநாட்டுல பேச போற பேச்சுல இது வந்து ஒரு 10% ஒரு 5% கூட கிடையாது. அது வந்து வேற மாதிரி இருக்கும். அதுதான் நான் சொல்றேன் அரசியல் மேடை என்பது. ஆனால் அதே நேரத்தில் நீங்க வந்து அந்த தலைவர்களை தேடுங்கள், அரசியல் தலைவர்களை, நல்ல தலைவர்களை உருவாக்குங்க, இல்ல வந்து அரசியலுக்குள்ள நீங்க வாங்க. அதான் சொல்லல, இது அரசியலை நீங்க தவிர்த்துட்டு போகவே முடியாது. இது முழுக்க முழுக்க கல்விக்கான மேடை, எந்த ஒரு மேடையாக இருக்கட்டும். அவன் சொல்லல, பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் நம்ம அரசியல் நீக்கமர நிறைந்துதான் இருக்கும், கலந்துதான் இருக்கும். அதை நீங்க விட்டுட்டு போகவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து தலைவர்கள், மோசமான தலைவர்கள், சரியான தலைவர்கள் யார் என்பதை இனம் காண வேண்டிய அவசியம் நம்மள்ட்ட இருந்துட்டு தானே இருக்கு. அதானே சொல்றேன். இப்ப போன வாட்டி அவர் ஒரு மெசேஜ் சொன்னார், நீங்க நல்ல நல்ல தலைவர்களுக்கு தேர்ந்தெடுங்க, அதுல பணம் வாங்காமல் நீங்கள் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸை வாக்களிக்கணும்னு சொல்லி வலியுறுத்துங்கன்னு சொல்லி சொன்னார். ஒரு நல்ல தலைவரா இருக்கார், உண்மையிலே ஒரு நல்ல சமூக சேவகரா இருக்கார், நல்ல ஒரு அரசு தலைவரா இருக்கார்னா அவர் பணம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா இன்னைக்கு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் எப்படி இருக்கு? அது திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ எல்லாருமே அந்த காசு கொடுத்துதான் நாங்க ஓட்டு வாங்குவோங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்கல்ல, காசு கொடுக்குறாங்கல்ல. 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி பல ஃபார்முலாக்கள், Thirumangalam formula, Saidapet formula, Yercaud formula, எல்லா ஃபார்முலா உருவாக்கிட்டே தான் இருக்கும். ஈரோடு கிழக்கு ஃபார்முலா, எவ்வளவு ஃபார்முலாக்கள் உருவாக்கிட்டு தான் இருக்கும். அப்ப அந்த மாதிரியான இப்ப தலைவர்கள் இருக்கிறாங்க. அப்ப அந்த மோசமான தலைவர்கள் வந்து விடுபட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்ப நீ ஒரு பக்கம் போனாடி சொன்ன மெசேஜ் என்பது காசு வாங்காம ஓட்டு போடுங்க, இந்த முறை சரியான தலைவர்களை நீங்கள் வந்து இனம் காணுங்கள் அப்படிங்கிறதா ஒரு செய்தி.
இப்ப வந்து நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், இது கடந்த காலத்துல எல்லாம் வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான் இந்த மாதிரி பாட்டு போடுறதையும் மக்களோட நிகழ்ச்சிகள்ல கிட்டத்தட்ட மக்களுடைய நெருக்கமா பழகக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருந்தது. ஏன்னா அவர் வந்து ஆல்ரெடி சினிமா துறையில பிரபலமா இருந்ததுனால. இப்ப அதே வாய்ப்பு vijay அவர்களுக்கு இருக்கா?
இல்லைங்க, எல்லா தலைவர்களுக்குமே இந்த வாய்ப்பு இருக்குங்க. நீங்க வந்து தலைவர்கள் எல்லோருமே நீங்க அரசியல் ரொம்ப மாறிடுச்சு. முன்னாடி எல்லாம் தலைவர்கள் தன்னோட காரை இறங்கி வந்துதான் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பல தலைவர்கள் கார்ல வந்து டாடா காமிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. காரை விட்டு இறங்குறது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்களுக்கு. மக்களோட பேசுங்க, மக்களோட பேசுனாதான் என்ன பிரச்சனைன்னு தெரியும். தலைவர்கள் வந்து ஏன் மக்கள்கிட்ட போகணும், ஏன் வந்து ஒரு நடைபயணம் போகணும், ஏன் வந்து ஒரு பாத யாத்திரை போகணும்னா மக்களோட பிரச்சனைகளை மக்கள்கிட்ட போகாம எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? ஒரு ஏசி உட்காந்து தெரிஞ்சுக்கவே முடியாது. நான் ஒண்ணும் இல்லை, இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு வர வேண்டும் வர வேண்டும் ஏன் எல்லாருக்கும் சொல்றாங்கன்னா, நீங்க நேரடியா வந்தீங்கன்னா தான் உங்களோட லட்சணம் தெரியும், உங்களோட காவல்துறை லட்சணம் தெரியும், நீங்க உங்களுடைய நிர்வாக லட்சணம் தெரியும். அது தெரியாம நீங்க எப்படி மக்கள் உங்கள்கிட்ட பேசுவாங்கல்ல, ஐயா அந்த மாதிரி கொடுமை நடந்துட்டு இருக்கு, நாங்க போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அது கொடுத்தா கூட உங்க போலீஸ் எடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அது எல்லாருமே செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எங்கள் தலைவர் நிச்சயமா செய்வார். அவர் வந்து மக்களோட பிரச்சனை கேட்க போகின்றார், மக்கள் சந்திப்புகளின் மூலியமா கேட்க போகின்றார். அவர் பிளான் பண்ற ஒவ்வொரு விஷயம் மூலியமாகவும் மக்களை சந்திக்கின்ற எல்லா தருணத்திலும் அவருடைய பிரச்சனை கேட்க போகிறார். அந்த கம்பேரிசன் இயல்பா வரத்தான் செய்யும். இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் கூட சாதித்தார், நீங்க வந்து இவருக்கு மிகப்பெரிய கூட்டம் வந்து, என்டிஆருக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வந்தது, அந்த மாதிரி கம்பேரிசன் வரத்தான் செய்யும். அதை நம்ம தவிர்க்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து எப்படி ஒரு பெரிய கல்ட் லீடர்ஸா இருந்து நம்ம வந்து மக்களுக்காக இறங்கி வந்தார்களோ அதே மாதிரி இவரும் ஒரு பெரிய கல்ட் லீடரா இருக்கார். அந்த கல்ட் லீடர்ல இருந்து இறங்கி வரும் பொழுது அந்த மாதிரி கம்பேரிசன்ஸ் வரத்தான் செய்யும்.
சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். The Impact நேயர்களும் இந்த நேரலை மூலியமா நிறைய தகவல்களை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்பிக்கையோட நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
உங்க சைடு ரொம்ப ஸ்டக் ஆயிட்டே இருக்கு.
சார், ஏதாவது ப்ராப்ளம்?
இல்ல உங்க சைடு ரொம்ப ஸ்டக் ஆயிட்டே இருக்கு, என்னால சரியா பார்க்கவே முடியல, ஒரு மாதிரி பிளர் ஆயிட்டே இருக்கு.
நான் பேசுறது கேக்குதாங்க சார்?
பேசுறது கேட்டுச்சு, பேசுறது மட்டும் தான் கேட்டுச்சு. நீங்க அப்படியே என்ன சொல்ற நகராம அப்படியே இருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கு. Okay, thank you, thank you, தேங்க்யூமா.
Sir, thank you.